குடும்பத்தை எதிர்த்து திருமணம் செய்து கொண்ட காதல் மனைவியை கணவனே அடித்துக் கொன்றுவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. ஒரு குடும்பத்தில் சந்தேக பேய் நுழைந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு சாட்சி இந்த கதை.
திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் உள்ளது இந்த காவல் நிலையம். அன்று வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் கூடியிருந்தது. விசும்பலும் கண்ணீருமாய் பெண்கள் நின்றிருக்க, ஆண்கள் தங்களுக்குள்ளாகவே ஆக்ரோஷமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் காவல் நிலைய வளாகத்திற்குள் ஒரு கார் நுழைந்திருக்கிறது. கூட்டத்தில் இருந்தவர்கள் ஆக்ரோஷம் அடைய, அந்த காரில் இருந்தவர்களை சுற்றி வளைத்து தாக்க முயன்றனர். போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த பரபரப்புக்கும் ஆக்ரோஷத்துக்கும் காரணம் ஒரு மரணம். ஆம், இருபத்தைந்து வருடங்களாக பாலூட்டி சீராட்டி வளர்த்த பெண்ணை பறிகொடுத்ததுதான் இந்த களேபரத்துக்கு காரணம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடி ஐயப்பன் நகரைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். முப்பது வயதான இவர் லாரி கிளீனராக வேலை செய்து வந்திருக்கிறார். அதே பகுதியைச் சேர்ந்த வீரம்மாள் என்பவரை பிரவீன்குமார் மூன்று வருடங்களாக காதலித்திருக்கிறார். இருவரும் வெவ்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் வீரம்மாள் வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஆனால் அதையும் மீறி பிரவீன்குமார் வீரம்மாளை திருமணம் செய்திருக்கிறார். ஏழு மாதங்களுக்கு முன் வீரம்மாளுக்கு பெண் குழந்தை பிறந்ததை தொடர்ந்து அவர் தாய் வீட்டில் இருந்திருக்கிறார். திருமணம் ஆன சில மாதங்களுக்கு பிறகு பிரவீன்குமாரின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மனைவி மீது சந்தேகமடைந்திருக்கிறார். அதோடு பிறந்த குழந்தை மீதும் பிரவீனுக்கு சந்தேகம் வலுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவர் மனைவியை அடித்து துன்புறுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது.
ரொம்ப சந்தேகம், சைக்கோத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்க. பிள்ளைய போட்டு அடிக்கிறது ரொம்ப எல்லாத்துக்குமே அண்ணன் தம்பிலேருந்து அவங்க சொந்தக்காரவங்கலேருந்து எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பேசுறதுங்க. பேசி ஒரே சந்தேகம் தான், சந்தேகத்திலே போட்டு போட்டு அடித்து பெரிய பிரச்சனையாகி கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கட்டும் சொல்லி வா பேச்சுவார்த்தை இல்லாமல் வந்துருந்தாங்க. அப்புறம் இவனே உடம்பு முடியாமல் போச்சு, சைக்கோத்தனமாக இவனே ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினாலும் தப்பு. கொஞ்ச நேரம் நல்லா பேசுவான், திருப்பி சைக்கோத்தனமாக திருப்பி அந்த சந்தேகப்படுறது அவங்கள இவங்கள எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேசுறது. திருப்பி அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்பான்.
எல்லாம்
அப்புறம் எதுவுமே தெரியாதவன அப்பாவியாட்டம் இருப்பானுங்க, அப்பாவியாட்டம் இருப்பான்.
ஆஸ்பத்திரி போய் செக்கப் பண்ணும்போதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் பார்த்தா எல்லாத்துக்கிட்டையும் நான் பேசின தப்புன்ட்டு மன்னிப்பு கேட்கறது, திருப்பி வந்து சேர்ந்துக்கிறதுங்க. சேர்ந்து அப்புறம் நார்மலாக கொஞ்ச நாளைக்கு நாலு நாளைக்கு நல்லா இருப்பான், நாலு நாளைக்கு சண்டை போடுவான்.
சம்பவத்தன்று பிரவீன்குமாருக்கும் வீரம்மாளுக்கும் வழக்கம் போல் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. வீரம்மாளின் சகோதரர் வீட்டுக்கு வந்து குடும்பச் சண்டையை தீர்த்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் அடுத்த நாள் வீரம்மாளுக்கு உடல்நிலை சரியில்லை என பிரவீன்குமார் பெண் வீட்டாருக்கு தகவல் கொடுத்துவிட்டு தலைமறைவாகி இருக்கிறார். வீரம்மாளின் வீட்டார் அங்கு சென்று பார்த்த பிறகுதான் அந்த பயங்கரம் தெரிய வந்திருக்கிறது.
நைட்டு ஒரு மணிக்கு மேலே ஏதோ நடந்திருக்குதுங்க. நடந்த பிள்ளைக்கும் காலைல போய் பார்க்கும்போது விரைச்சிருந்துருக்கு. அப்படி ஒரு மணிக்கு கொண்டு போட்டுட்டு காலையில் ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அக்காவுக்கு உடம்பு முடியலையா, உடம்புல வந்து பாருன்னு சொல்லி போட்டு இவன் ஆள் அங்கே இல்லைங்க. சொல்லி போட்டு இவன் எங்கேயோ எஸ்கேப் ஆகிட்டான். இவன் நைட்டே எங்கேயோ போயிட்டானுங்களாட்டு இருக்குது. ஆனால் ஆள் வந்து காலையில் இங்கே இல்லைங்க. வந்து சொன்னப்போ இவங்க பார்த்தா பிள்ளை விரைச்சி போய் கிடக்குறாலும் குழந்தை கத்திட்டு உள்ளே இருக்காங்க. பச்சை குழந்தைங்க, ஆறு மாதத்து குழந்தைங்க. விட்டு போட்டு இப்படி பிள்ளை அனாதையாக விட்டு போட்டு இந்த பிள்ளையும் கொண்டு போட்டு அவன் எங்கேயோ போய் உட்காந்துட்டு இருக்கிறானுங்க.
பிரவீன்குமார் வீரம்மாளை அடித்துக் கொன்றுவிட்டார் என்று பெண் வீட்டார் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த கொலைக்கு அவரது குடும்பத்தினரும் உடந்தையாக இருந்ததாக புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரவீன்குமாரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதோடு திருமணமாகி மூன்று வருடங்களே ஆனதால் திருச்சி ஆர்டிஓ விசாரணையும் நடந்து வருகிறது. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் இந்த சம்பவத்தின் பின்னணி தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.